சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அட்வான்ஸ் ரூபாய் ஐந்து லட்சம் தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு திருமண முன்பணம் அறிவித்த அரசு. இப்போ செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சமீபத்தில் நடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் தமிழக முதல்வரின் அறிவிப்புக்கு பிறகு அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் திருமண முன்பணம் ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அதிரடியாக அறிவித்திருந்தார். இது ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைத்து அரசு ஊழியர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்து வந்த நிலையில் தற்போது இந்த திட்டம் குறித்த முக்கிய கோரிக்கை ஒன்று அரசுக்கு விடுக்கப்பட்டுள்ளது. என்ன நடந்தது? மேலும் அரசு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்கள்? அரசு ஊழியர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் பொருட்டு பல்வேறு நலத்திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. அவற்றில் மிக முக்கியமானது முன்பண திட்டமாகும். அந்த வகையில் தமிழக அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அவர்களின் பிள்ளைகளுக்கான திருமண முன்பணம் தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் அரசு ஊழியர்களின் மகன் திருமணத்துக்கு ரூபாய் மூன்றாயிரம், பெண் ஊழியர் அல்லது மகள் திருமணத்துக்கு ரூபாய் ஐயாயிரம் அட்வான்ஸாக வழங்கப்பட்டது. இதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்த தொகை ரூபாய் ஆறாயிரம் மற்றும் பத்தாயிரமாக உயர்த்தி அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் திருமண உதவித்தொகை சட்டப்பேரவையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது நூற்றி பத்து விதியின் கீழ் பல்வேறு அறிவிப்புகளை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டிருந்தார். அதில் அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தனது பணிக்காலத்தில் தேவையின் அடிப்படையில் திருமண முன்பணமாக இதுவரை பெண் ஊழியர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் மற்றும் ஆண்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படுகிறது. இதனை பல மடங்கு உயர்த்தி அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் அனைவருக்கும் பொதுவாக ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அதிரடியாக அறிவித்திருந்தார். இந்நிலையில் இதற்கு கடந்த மாதம் அரசாணையாக அதன்படியே அரசு ஊழியர்களின் திருமணத்திற்காக வழங்கப்படும் திருமண முன்பணத்தை ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி அறிவிப்பும் வெளியாகி இந்த திட்டத்தை செயல்படுத்த நிதித்துறை அரசாணையும் கடந்த ஜூன் மாதம் வெளியிடப்பட்டது. மேலும் பணி ஓய்வு பெறுவதற்கு குறைந்தபட்சம் ஐந்து வருடங்கள் உள்ள அரசு ஊழியர்களுக்கு இந்த திருமண முன்பணம் கிடைக்கும். திருமணத்திற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு இந்த உதவித்தொகை விடுவிக்கப்படும். இது முப்பத்தி ஆறு தவணைகளில் வசூல் செய்யப்படும் என்று கூறப்பட்டு இத்திட்டத்தை செயல்படுத்துவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளையும் அரசு வெளியிட்டிருந்தது. மேலும் அட்வான்ஸ் பணம் எப்போது? கணவன் மனைவி பெற்றோர் அரசு ஊழியர்களாக இருப்பின் ஒரு குடும்பத்தில் ஒரு முறை மட்டுமே முன்பணம் பெற முடியும் என்பது போன்ற வழிகாட்டுதல்களும் வழங்கப்பட்டன. ஆனால் பண்டிகை முன்பணம், திருமண முன்பணம் திட்டங்கள் தொடர்பாக அரசாணை வெளியிட்டும் இதுவரை அதற்கான கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யாததால் இத்திட்டங்களை பெறுவதில் ஆசிரியர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி பல ஆசிரியர்கள் திருமண முன்பண திட்டத்திற்கு விண்ணப்பித்துள்ளனர். இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லாததால் அவர்கள் ஏமாற்றத்தில் காத்திருக்கிறார்கள். மேலும் இது குறித்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள் தரப்பில் சொல்லும்போது அரசு பள்ளிகளுக்கு சில்லறை செலவினம், மின் கட்டண தொகை, ஆசிரியர் தலைமை ஆசிரியர்களுக்கான சம்பளம், அகவிலைப்படி உள்ளிட்டவற்றுக்கான நிதியை ஜூன் ஜூலையில் அந்தந்த பள்ளிகளின் கணக்கு தலைப்புக்கு அக்கவுண்ட் ஹெட் ஒதுக்கீடு செய்யப்படும். ஆனால் இந்த வருடமும் பழைய தொகையே ஒதுக்கப்பட்டுள்ளது. பண்டிகை முன்பணம் ரூபாய் இருபதாயிரம், திருமண முன்பணம் ரூபாய் ஐந்து லட்சம் என உயர்த்தியதால் வழக்கத்தை விட அதிக எண்ணிக்கையில் ஆசிரியர்கள் இத்தொகையை பெறுவதற்காக விருப்பமாக உள்ளனர். அரசாணை வெளியானதுமே பல பள்ளிகளில் திருமண முன்பணம் கேட்டும் ஆசிரியர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். மேலும் ஆனால் அதற்கான கூடுதல் ஒதுக்கீடு பெறப்படவில்லை என்கிறார்கள். அதே போல அதிகரிக்கப்பட்ட கூடுதல் தொகையை, அதாவது ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்ஸில் பதிவேற்றம் செய்வதற்கான வசதியையும் இதுவரை அப்டேட் செய்யவில்லை. தீபாவளியை முன்னிட்டு செப்டம்பரில் அதற்கான முன்பணம் ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டும். அதற்கும் எல்லா ஆசிரியர்களுக்கும் வழங்கும் வகையில் நிதி இருப்பு இல்லை. அதனால் அரசு இத்திட்டங்களுக்கான கூடுதல் தொகையை பள்ளிகளுக்கு விரைவில் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் தீபாவளி முன்பணமே விருப்பமுள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் கிடைக்குமா என்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ள நிலையில் திருமண முன்பணம் கேட்டு காத்திருப்போருக்கு எப்போது தொகை வழங்கப்படும் தெரியவில்லை. திருமண முன்பண உயர்வு தேவை என்பது அரசு ஊழியர்களின் நீண்ட கால கோரிக்கையாக இருந்து வந்தது. தற்போது அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டும் இன்னும் செயல்பாட்டுக்கு வராமல் உள்ளது அரசு ஊழியர்களிடம் கவலையை தந்து வருகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.